ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Dharmapuri யிலேருந்து engineer Karthik பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா dharmapuri பிடம்நேர்லி ஏரியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரியா பக்கத்தில் நம்ம ஒரு சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்க்கிங்கு வந்திருக்கோம். இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி அதை மார்க்கிங் பண்ணோம், அந்த கிரிட் லைன் இந்த ஒர்க்லாம் எப்படி நடந்தது, அந்த 3-4-5 மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா மூளை மட்டும்லாம் எப்படி திருப்பணும், அதை பற்றிலாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ நம்ம construction ரிலேட்டடாக சொல்லக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா நீங்கள் நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா நான் சைட்டில் மார்க் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க முடியலைங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டர்பன்ஸ் ஆகுதுன்னு ஃபர்ஸ்ட் எல்லாமே மார்க் பண்ணி முடிச்சாச்சுங்க. மார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் இருக்குது பாருங்கள். இந்த பில்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடி தள்ளி வச்சு செட் பேக் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கடைசி எண்டு வரைக்குமே ஃபிட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லைன் இருக்கு பாருங்கள். இந்த லைன்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவுட்டர் டைமென்ஷன் எல்லாமே நம்ம ஃபிட் பண்ணிட்டோங்க. பேக் சைடும் அதேமாரி பண்ணாங்க. ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு எவ்வளோ இடம் வேணுமோ அதை விட்டுட்டு நம்ம அதுலேருந்து ஒரு இந்த பில்டிங் இருக்கு பாருங்கள். இந்த பில்டிங் வந்து 2 அடி உள்ளே இருக்கிற மாதிரி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் ஸ்பேசியஸாக இருக்கிற மாதிரி பார்த்து இதை செட் பேக் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோங்க. அடுத்தபடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி மூளை மட்டம் திருப்பணும்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 3-4-5 method அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த 3-4-5 method வந்து நாங்கள் எப்படி திருப்பி இருக்கோம்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங்கோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 36 அடிங்க. இந்த 36 அடி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 4 சைடாகவும் எடுத்துக்கிட்டோம். இந்த அளவு இருக்கு பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா 33 அடிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 3 சைடு எடுத்துட்டோம். நெக்ஸ்ட் இந்த டயகனல் ஒன்று வருது பாருங்கள். இந்த டயகனல் வந்து பார்த்தீங்கன்னா 5 சைடு வரணும். இந்த 5 சைடு வரது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இதில் 36 அடி இருக்குது பாருங்கள். இது வந்து 4 சைடு நான் எடுத்தேன்னு சொல்லியிருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 சைடு எடுத்திருப்பேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 5 சைடு எடுத்திருப்பேன். இப்போ இது 4 சைடை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை டைம் மல்டிப்ளை பண்ணுறதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 4 × 9 போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 36 வந்து பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக உட்காந்துருங்க. 36 அடி நம்ம பில்டிங் ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 36 அடி வந்துடும். அப்போ நம்ம டேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 36 அடி இதில் பிடிச்சிடுறோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஒரு பாயிண்ட் கிடச்சிருக்கும் நம்மளுக்கு. இப்போ இதிலிருந்து நாம் இது எவ்வளோ வைக்கணும்னா, இப்போ நம்ம இது வந்து 3 சைடு வச்சிருக்கோம். அப்போ 3 × 9 போட்டிங்கன்னா 27 வரும். அப்போ நம்ம இந்த சைடு எவ்வளோ வைக்கணும்னா 27 அடி வைக்கணுங்க. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், இது 36 அடி, இது வந்து பார்த்தீங்கன்னா 27 அடி வைக்கணுங்க. 36 அடி 27 அடி இது முடிஞ்சுங்களா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டயகனல் ஒன்று வருது பாருங்கள். இந்த டயகனல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 5 அடியில் வச்சுருக்கோம். அப்போ 5 அடியில் வைக்கிறப்போ என்ன பண்ணணும்னா 5 × 9 போட்டிங்கன்னா 45 45 அடி வருங்க. சொல்கிறது புரியுதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இது 4 அடி வச்சுருக்கோம். 4 × 9 போட்டிங்கன்னா 36 வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி வச்சுருக்கோம். 3 × 9 அப்படின்னு போட்டிங்கன்னா 27 வந்துருங்க. அப்போ நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வச்சுருக்கோம், 5 வச்சுருக்கோம். 5 × 9 போட்டிங்கன்னா 45 வந்துருங்க. இப்போ நம்ம வச்சிருக்கிற அந்த 3 அளவுமே பார்த்தீங்கன்னா செட் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மூலை மட்டும் நம்மளுக்கு கிடச்சிருங்க.
ஒரு ஒன் சைடு மூளை மட்டும் திருப்பிட்டாங்க. இப்போ அடுத்த சைடு என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம இங்கே ஒரு பாயிண்ட் வந்து நம்மளுக்கு தேவை. இப்போ நம்ம இங்கேருந்து வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 27 அடி. ஆனால் நம்மளுக்கு பில்டிங்கோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 33 அடி. அப்போ 33 அடினா என்ன பண்ணால் அந்த 27 அடி லைன் வருது பாருங்க, அதை அப்படியே கண்டினியூஸாக 37 அடிக்கு நம்ம வச்சுக்கிறோங்க. இப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் கிடச்சிருக்கும். இப்போ நம்ம இந்த மூளை மட்டத்தை திருப்பணும். அப்போ இந்த மூளை மட்டத்தை நம்ம திருப்புறப்ப என்ன பண்ணணும்னா, இது 3 சைடாக வச்சுக்கணும், இது 4 சைடாக வச்சுக்கணும், இது பார்த்தீங்கன்னா 5 சைடாக வச்சுக்கணும். உங்களுக்கு சொல்கிறது பார்த்தீங்கன்னா தெளிவாக புரியும். நம்ம இங்கே முன்ன சைடு இந்த சைடு வச்சுருந்தோம் பாருங்க, கிட்டத்தட்ட அதே கான்செப்ட் தான். ஆனால் இப்போ நம்ம இந்த மூளை மட்டம் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது 3 சைடு. அப்போ 3 × 9 வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும்? 27 வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 4 சைடு. அப்போ 4 × 9 எவ்வளோ வரும்? 36 வரும். அப்போ இங்கே ஒரு டயகனல் வருது பாருங்க, இது நம்ம 5 சைடு வச்சிருக்கோம். அப்போ 5 சைடு வைக்கிறோம்னா 5 × 9 45 வந்துருங்க. புரியுதுங்களா? அப்படி வச்சோம்னா நம்ம இந்த இடத்துல ஒரு டேப்பு ப்ளஸ் இந்த இடத்துல ஒரு டேப்பு, நம்ம இந்த ரெண்டு டேப்புமே எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணோம்னா, இங்கே பாருங்க ஒரு லைன் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க. இதில் வந்துச்சுன்னா ஈஸியாக நம்ம இந்த மூளை மட்டத்தை நம்ம ஈஸியாக பிடிச்சிடலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க முடியல, எல்லாமே ஒர்க் முடிஞ்சது. ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூளை மட்டும் திருப்பியாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு மூளை மட்டும் திருப்பியிருப்போம். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மூளை வந்து மாட்டியிருக்கும். இப்போ இந்த மூளை மட்டத்தை வந்து நம்ம எப்படி திருப்போம்னா கிட்டத்தட்ட அதே சேம் மெத்தட் தான். நம்ம என்ன பண்ணுறோம்னா இங்கே ஒரு பாயிண்ட் கிடச்சிருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், இதுலேருந்து 36 அடி வந்துருக்கும். இந்த 36 அடியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நம்ம 27 அடி வைக்கணும். சொல்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும் பாருங்கள். இங்கே பாயிண்ட் கிடச்சிருக்கும், நம்மளுக்கு இங்கேயுமே பாயிண்ட் கிடச்சிருக்கும். நம்மளுக்கு இப்போ இந்த மூளை மட்டத்தை திருப்பி இந்த லைனில் மார்க் பண்ணணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இது 36 அடி கரெக்டாக இருக்குங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேப்பில் பிடிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிங்கில் பிடிக்கிறப்ப 36 அடினா நம்ம ஒரு அடி எக்ஸ்ட்ரா பிடிச்சி 37 அடியாகவும் நம்ம ஈஸியாக பிடிச்சிக்கலாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயகனல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 5 சைடு வந்துடும், இது 4 சைடு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லைன் இருக்கு பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா 3 சைடு வந்துருங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது 4 × 9 போட்டிங்கன்னா 36 அக்யூரேட்டாக இது 36 வந்துருங்க. இப்போ இதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா 3 சைடு வச்சுருக்கோம். அப்போ 3 × 9 வச்சு பார்த்தீங்கன்னா 27 அடி வந்துருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டயகனல் ஒன்று இருக்கு பாருங்க, இந்த டயகனல் வந்து பார்த்தீங்கன்னா 5 சைடு வச்சிரும். அப்போ 5 × 9 போட்டிங்கன்னா உங்களுக்கு 45 வந்துடும். இப்போ இங்கே ஒரு டேப்பு, இங்கே ஒரு டேப்பு, இந்த ரெண்டு டேப்புமே எடுத்துகிட்டு போய் நம்ம இந்த இடத்துல ஜாயின் பண்ணோம்னா நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த மூளை மட்டும் கரெக்டாக வந்துருங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு வாட்டர் டேங்க்கு, செப்டிக் டேங்க்கு இது மார்க் பண்ணியிருக்கோம். அதை பற்றி சொல்கிறோம் பாருங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போருமே பாயிண்ட் போட்டு ரெடியாக வச்சுருக்குங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரி இபி பாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா 3 பேஸ் லைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெடியாக வச்சிருக்கு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணல, ஃபிட் பண்ண உடனே பவர் சப்ளை வந்துருங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா செப்டிக் டேங்க். செப்டிக் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா அந்த biosepticktank நான் மெத்தட் சொல்லுவோம் பாருங்கள். கம்பல்சரியாக அந்த மெத்தட் தான் நம்ம இங்கே ஃபாலோ பண்ண போகிறோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், செப்டிக் டேங்குக்கு இங்கே மார்க் பண்ணியிருக்குதுங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா water tank under ground sump வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கேன், ஈசானி மூலையில் வர மாதிரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மார்க் பண்ணியாச்சுங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அவுட்டர் லைனுமே கட்டிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிரிட் லைனுமே கட்டியிருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு வியூ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ஒர்க் பண்ணியிருக்கோம் அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டியிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணும்போது ரெக்கார்ட் பண்ணதுங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் நம்மளால பேச முடியல. அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இந்த கிரிட் லைனு, அவுட்டர் லைனு இது மார்க் பண்ணது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிராயிங் ஷீட் இருக்குதுங்க. அந்த டிராயிங் ஷீட்டை வச்சு பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிரிட் லைன் மார்க் பண்ணுறது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் லைன் எல்லாமே மார்க் பண்ணிட்டுங்க. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 3 லைன் வரும். அதே இந்த இன்பிட்வீனில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 2 லைன் வரும். இந்த கிரிட் லைன் மார்க் பண்ணுறதா வந்து பார்த்தீங்கன்னா இது போர்ட்ரேட்டில் எடுத்தது. இது நம்ம இப்போ லேண்ட்ஸ்கேப்பில் போட்டனால கொஞ்சம் வீடியோ வந்து கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக. அடுத்தபடியாக இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே மார்க் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலம் அந்த ஃபுட்டிங் எடுக்கிறதுக்கு ஃபுட்டிங் லே அவுட் மார்க் பண்ணுங்க. அந்த ஃபுட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 4 சைஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டிங் இருக்கு பாருங்க, அந்த ஃபுட்டிங்க்கு சென்டராக காலம் வர மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டிங் மார்க் பண்ணுவோங்க. ஒரு சில இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டிங்க்கும் காலமும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டிங்கோட சென்டர் இல்லாமல் ஒரு ஒன் சைடாக போயிடும். ஒரு ஒன் சைடாக போனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள வந்து பார்த்தீங்கன்னா லோடு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஆக்ட் ஆகாதுங்க. அந்த ஒரு பாயிண்ட் அப்படின்னு நோட் பண்ணிக்குவோம்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா dharmapuriயில் KM builders engineer civil contractor construction run பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது வீடு கட்டுமானம் சம்மந்தமான floor plan, structural drawing, elevation, onsite visit, consultation, construction ஏதாவது தேவைப்பட்டால் தாராளமாக என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது construction ரிலேட்டடாக ஏதாவது கொஷின்ஸ், கொரீஸ் இருந்தால் மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.